Mayilon Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதை பற்றி தான் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே மேச ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் நாம் வீடியோ போட்டிருக்கிறோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு நன்மையை செய்ய போகிறாரா, தீமையை செய்ய போகிறாரா, இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் ரொம்ப அதிகமான நன்மையும், ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள சில தடங்கல்கள், தடைகள், கெடுதல்கள் இப்படின்ற விஷயத்தையும் இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு தரப்போகுது. அதை தொடர்ந்து உங்களுக்கு யார் உதவி செய்வாங்க, அதற்குரிய பரிகாரங்கள், இது எல்லாமே இந்த வீடியோவில் வரும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ராசிக்கு குரு வந்திருக்கு. இது வந்து ஒரு அற்புதமான காலகட்டம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய நன்மைகள் நடக்க தொடங்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த ஒரு வருஷமா உங்களுக்கு தாயார் வகையில், வீடு வகையில் நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பிறந்தது செப்டம்பர் பதினஞ்சிலிருந்து அக்டோபர் பதினஞ்சுக்குள்ளே இருந்து, இல்லைன்னா மார்ச் பதினஞ்சிலேருந்து ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தா வேலை இழப்பு, வேலை மாற்றம், தந்தை வகையில் உங்களுக்கு அன்பு கிடைக்காம போகிறது, இல்லைன்னா தந்தைக்கு ஏதாவது சிக்கலாக இருக்கிறது, உடம்பு கெட்டு போயிருக்கிறது, அரசாங்க வகையில் பிரச்சனைகள், அரசாங்கத்தோடு போராட்டம், இது போன்ற விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். சொந்த தொழில் டவுனில் போயிருக்கும். இப்படி இத்தனை விஷயங்கள் வந்து கடந்த ஒரு வருஷம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். டக்குன்னு காதல் பிரேக்கப் ஆயிருக்கும். கல்யாணம் பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க, கடைசி நிமிஷத்துல தள்ளி போயிருக்கும். என்னடா நடக்குது அப்படின்னு புரியறதுக்குள்ள ஆஸ்பத்திரி செலவுக்கு, கடுமையான ஆஸ்பத்திரி செலவுக்குள்ள போயிருப்பீங்க. சிலர் வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து வேற வழி இல்லாமல் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கும். எனக்கு வேற பக்கம் வேலை கிடைக்குமா, என்னை வேலையிலேருந்து நீக்கிட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு கட்டாயமான இந்த இந்த நெருக்கடிகள் எல்லாமே கடந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு இருக்குது. அப்ப மிதுன ராசிக்கு வரக்கூடிய வருஷம் எப்படி இருக்கும், இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மையை தரும்? கல்வியில பொறுத்த வரைக்கும், வேலையில பொறுத்த வரைக்கும், தொழிலை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், அக்கவுண்ட் இல்லை கம்ப்யூட்டர் சார்ந்த மற்ற துறைகள், பிபிஓ, மார்க்கெட்டிங், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், நடனம், இயக்கம், மற்ற கலைத்துறை சார்ந்தவர்கள், இப்படி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும். சினிமாவில் யாராவது இருக்காங்க, ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சின்னதோ பெருசோ இவ்வளோ நாள் கண்டுக்கப்படாமல் இருந்தவங்க டக்குன்னு பார்த்து, ஏப்பா வாப்பா, என்னப்பா உன்னை ரொம்ப நாள் ஆளைய காணோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு மேலே இருக்காங்களோ அவங்கெல்லாம் உங்கள் மே உங்கள் தோள் மேலே கையை போட்டு உங்களை அரவணைச்சி கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் இந்த விஷயங்களை கண்கூட பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன் வந்தது ஒரு அற்புதமான காலம். திருமணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடு மாறுறது, தாய்நாட்டுக்கு வராமல் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அப்படியே மாறுறாங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த டைம் நல்லா இருக்கும். ஐடி செக்டரில் குறிப்பாக டெலிகாமில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இந்த டவர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். கஸ்டமர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். துணிக்கடையில் வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கும். ஒன்று இந்த கடையில் நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, இல்லையா புதுசாக இன்னொரு இடத்துல ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி அங்கே அதிகப்படியான சம்பளத்துக்கு அவங்க இடம் மாறுவாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள்ல ரொம்ப அதிக அற்புதமாக இருக்கும். இந்த மண் பயன்படுத்தி, களிமண்ணை பயன்படுத்தி செய்கிறவங்க, செங்கல் செய்கிறவங்க, பேஸ்ட்டு, பாண்டு, அப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், கிளே, பத்திரம் எழுத்தாளர்கள், அப்புறம் பாக்ஸ் செய்கிறவங்க, கண்டெய்னர் செய்கிறவங்க, ஒரு பொருளை பதப்படுத்துறதுக்கு இல்லைன்னா பாதுகாப்பு படுத்துறதுக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருஷம் ஒரு அதி அற்புதமான வருஷம். குரு உங்களுக்கு நிறைய புது புது வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கல்யாணம் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்களா, இப்போ பண்ணி தருவார் உங்களுக்கு. குழந்தை வேணா ஒரு ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம், அதை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் காதலிச்சவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுப்பார். பழைய காதலை மீண்டும் சேர்த்து வைப்பார். உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருந்தா கூட பழைய காதல் உங்களை தேடி வரும். இல்லை அப்படின்னா உங்களுடைய பழைய எக்ஸ் வந்து ஏதோ ஒரு வகையில் உங்ககிட்ட வந்து பேசி ஆறுதல் அடையிறதுக்கு முயற்சி செய்வாங்க. இப்போதைக்கு எந்த சிக்கலும் வராது. அடுத்த வருஷம்தான் இதனுடைய வெளிப்பாடுகளெல்லாம் இருக்கும். இருந்தாலும் உங்கள் பழைய அன்புக்குரிய நபர்களை மீண்டும் நீங்கள் சந்திப்பீர்கள்.
காதலி மட்டும் இல்லை, பழைய நண்பர்கள் வருவாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருந்துட்டு போனவங்க திடீர்னு வருவாங்க. உங்கள் கம்பெனியில் உங்கள் கூடவே வேலை செஞ்சவங்க திடீர்னு வருவாங்க. எல்லாரையும் பார்த்து சந்தோஷமாக மனமகிழ்ந்து கூடி குழாவக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு உருவாகும். ரொம்ப அற்புதமாக இருக்கும் சந்தோஷத்தில். பத்தில் சனி, தொழில் கொஞ்சம் ஒரே சீராக போகும். இங்கேருந்து ஒரு எலிவேஷன் கிடைச்சிட்டா அடுத்த எலிவேஷன் கிடைக்குன்னு எதிர்பார்க்காதீங்க. இங்கேருந்து ஒரு ஸ்டெப்பு ஏறி அப்படியே போகும், ஒரே சமமாக போகும். ஒம்போதில் ராகு, உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு மட்டும் லைட்டாக ஒரு தடங்கள் உண்டு. வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சில சிக்கல்கள் உண்டு. அப்படியே ரிட்டர்ன் வந்துடலாமா, டிஸ்கண்டினியூ பண்ணிடலாமா, இப்படி எல்லாம் சில குழப்பங்கள் உருவாகும். போட்டு ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். என்ன கண்டிஷன் இருக்குதோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஆர்கிடெக்சர், கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மீடியமாக தான் இருக்கும். போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இந்த இந்த வருஷத்தில் வந்து அதாவது டேமேஜாக டேமேஜாக ஒரு விஷயத்தை சரி பண்ணுற நம்ம வேலை செய்வோம். பார்த்துருக்கீங்களா? ஒரு விஷயம் நமக்கு வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், நாம் அதை உடனே சரி பண்ண பார்ப்போம். சரி பண்ண சரி பண்ண அது மறுபடியும் மறுபடியும் டேமேஜ் ஆகிட்டே போகும். அந்த டேமேஜ் அதிகமாகிட்டே போகும். இது போன்ற விஷயங்கள் தான் வந்து ஒரு நான் சொல்லாத துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு. உதாரணத்துக்கு போலீஸ், ஃபயர், ரெவின்யூ, ட்ரெஷரி, பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான சிக்கல்கள் உருவாகும். மிதுன ராசியில் பிறந்த வக்கீல்களுக்கும் இந்த சிக்கல் உண்டு, ஜட்ஜுகளுக்கும் இந்த சிக்கல் உண்டு. சில சில தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். என்னப்பா ஆரம்பத்தில் நல்லா சொன்னால் திடீர்னு பின்னாடி போக போக மாறுறியே அப்படின்னா, ஆமாங்க, சில தொழில்களுக்கு ரொம்ப அற்புதமாக வழி நடத்தும், சில தொழில்களை கொஞ்சம் டேமேஜ் பண்ணும். நெருக்கடியின் காரணமாக நீங்கள் தவறு செய்வதற்கு தள்ளப்படலாம். கொஞ்சம் உஷாரா பாருங்க. இந்த வருஷம் மே மாதம் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரைக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரிங்கிற இந்த நாலு மாதம் உங்களுக்கு ரிலீஃப். நடந்த நிறைய டேமேஜை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்போ உருவாகும். அந்த டயத்தில் மிதுன ராசிக்காரங்க நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கும், இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கும். அந்த டயத்தில் தான் அவங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். அந்த டயத்தில் தான் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். வீடு வாங்கணும்னு வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் வீடு உள்ளே போகிறது அந்த டயத்தில் தான் நடக்கும். அந்த வீட்டை பயன்படுத்த தொடங்குவது, இது போன்ற நிறைய நல்ல விஷயங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடக்கும். காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது, காலத்தின் வழி அறிந்து நாமல் அதனுடைய பாதையிலேயே போகிறது தான் வந்து சரியானதாக இருக்கும். அந்த வகையில் உங்களால் பெரிய பெரிய டேமேஜ் எல்லாம் கூட மேனேஜ் பண்ணி போகிறதுக்கு திறமையை கொடுத்து விடும். இந்த குரு தொல்லைகளை கொடுத்தாலும் கூட சில சில நன்மைகளை கொடுத்து உங்களை காப்பாற்றி விட்டுரும். உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு இளமாறன், மதிமாறன், இளவரசன், யுவராஜன், மோகன், ஆனந்த், ஆனந்தி, கயல் இது போன்ற நபர்கள் உங்களை தேடி வருவாங்க. இல்லை அப்படின்னா இது போன்ற நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்கள் மேலே எவ்வளவு சச்சரவு இருந்தால் கூட அவங்க உங்களுக்கு இந்த உதவி செய்வாங்க. வேற வழி இல்லாமலாவது உதவி செய்வதற்கு அவங்களுக்கு வந்து அந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் உருவாகும். அந்த பயன்படுத்திக்கவுமே நெருக்கடியான காலகட்டத்தில் உங்களுக்கு வேற வழி இல்லை. இல்லைன்னா இந்த பெயர்கள் உள்ளவங்க உங்கள் பழைய நண்பர்களாக இருப்பாங்க, பழைய எக்ஸாக இருப்பாங்க, பழைய காதலியாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் மறுபடியும் வந்து சேருவதற்கு, மீண்டும் உங்களோட இணைவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது கல்யாணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த பெயர் உள்ள பெண் தான் வரும். திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்களுக்கு இந்த பெயர் உள்ள பெண் வரும். உங்களுக்கு பொதுவாக என்ன விதமான சிக்கல்கள், நோய்கள் ஏற்படும் இந்த வருஷத்தில் அப்படின்னா, இஎன்டி பிரச்சனை வரும், வாய்வு பிரச்சனை வரும், கை விரல்கள், மணிக்கட்டு, தோல், பின் கழுத்து, முதுகு இந்த மாதிரியான இடங்கள்ல கண்டிப்பாக சிக்கல் வரும். சிறு அளவில் அஜீரண கோளாறு வரும், வயிற்று வலி வரும், ஸ்கின் அலர்ஜி இருக்கும். இவை வந்து போகும். செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய சிறுநீர சிறுநீரில் உப்புடைய அளவு அதிகமாக இருக்கும். சிலருக்கு கை கால் மரத்து போதல் இது போன்ற நோய்கள் வரும். இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே இருக்குதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வைத்தியம் இப்போ கிடைக்கும். ஏன்னா நோய்களை உருவாக்கி நோய்களை சரிப்படுத்தணும், அது இந்த காலகட்டத்தின் விதி. அந்த வகையில் ஏற்கனவே இந்த நோய் இருக்குதுன்னா அது சரியாகும். இல்லாதவர்களுக்கு அந்த நோய் வந்து சரியாகும். சிறு குழந்தைகளாக இருக்காங்கன்னா தேமல் வரும், சொறி சிரங்கு வரும், அப்புறம் அதுவும் மறுபடியும் சரியாக போயிடும். ஆனால் இந்த தொல்லையை கொடுத்து தான் அது சரியாகும். வாய்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வாய்வு சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை குறைப்பதன் மூலமாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து பெரும்பாலும் நீங்கள் மீண்டு வந்துவிட முடியும். இதுதான் முன்னெச்சரிக்கை. சரிங்க, ஏதோ நடந்துருச்சு, ஏதாவது தெய்வ வழிபாடு, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தெய்வ வழிபாடுகள் இருக்குது. பெருமாள் கோயிலை பிடிச்சிக்கிங்க, படுத்துக்கிட்டு இருக்கிற பெருமாளை பார்த்து பிடிங்க. ஆதிகேசவன் அப்படிங்கிற பேருள்ள பெருமாள் எங்கேயாவது இருக்காரான்னு பாருங்க. இல்லையா திருப்பதிக்கு போயிடுங்க, ஸ்ரீரங்கம் போயிடுங்க. இப்படி போயிட்டு வரும்போதும் உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் குறையும். ஒரு பச்சை பட்டு துணியை வாங்கி அம்மனுக்கு வந்து காணிக்கையாக கொடுங்க. காமாட்சி, மீனாட்சி இது போன்ற அம்மனுக்கு நீங்கள் காணிக்கையாக கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் குறையும். இதெல்லாம் வந்துங்க தாந்திரிக பரிகாரம். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு சின்ன ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் உப்பு வைங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான பரிகாரம். பித்தளையில் ஒரு விளக்கு வாங்கி வைங்க வீட்டில், அது வந்து ஒரு பரிகாரம். ஆனால் உண்மையான ஒரிஜினல் பித்தளையாக இருக்கணும். குதிரை, உங்களுக்கு குதிரை பார்க்க வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது குதிரை இருக்குது அப்படின்னா அந்த குதிரைக்கு கொஞ்சோண்டு ஏதாவது உணவு, அந்த குதிரை வளர்க்குறவரை போய் பார்த்து இந்த குதிரைக்கு என்னங்க கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டுட்டு ஒரு புதன்கிழமை அன்னைக்கு அந்த குதிரைக்கு கொஞ்சோண்டு உணவு, அது என்ன சொல்கிறாரோ அந்த உணவை கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுக்க முடியுமான்னு பாருங்கள். இதன் மூலமாக உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் தீர்த்துட்டு வரும். தெய்வ வழிபாடுகள் என்ன கிழமையில செய்யலாம்? புதன்கிழமையில செய்யுங்க, திங்கக்கிழமையில செய்யுங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும் வேண்டாம். செவ்வாய் சனி இந்த ரெண்டு கிழமையில வேண்டாம். பாக்கி எல்லா கிழமையிலையும் நீங்கள் போயிட்டு செய்யலாம், ஒன்றும் குற்றம் இல்லை. அதே போல் அமாவாசைக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி பௌர்ணமி, தேய்பிறை ஏகாதசி, தேய்பிறையில் வரக்கூடிய தசமி, ஏகாதசி, திரையோதசி, இந்த மூணு நாள் பிடிச்சிக்கிங்க. இப்போ அமாவாசைக்கு முன்னாடி நாலு நாள், எந்த அமாவாசைனாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய நாலு நாள் தசமி, ஏகாதசி, திரையோதசி, இந்த மூணு நாளை பிடிச்சிக்கிட்டு இந்த மூணு நாளில் நீங்கள் எப்போ வேணாலும் போயிட்டு நான் சொன்ன பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள். அது நீங்கள் உங்கள் வீட்லேயும் செய்யலாம், இல்லை கோயிலுக்கு போயும் செய்யலாம். எப்படி செஞ்சீங்கன்னாலும் பலன் கிடைக்கும். இந்த பலன் இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட துல்லியமான பரிகாரங்களை வேற எந்த சேனல்லையும் சொல்லல, நம்ம Mayilon Aanmeegam சேனலில் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். நம்ம நேயர்களுக்காக மட்டும்தான் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சேனலில் மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் நம்ம சொன்னதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அதை பற்றி உங்கள் கமெண்ட்டை வந்து போடுங்க. மற்ற மிதுன ராசி நண்பர்களுக்கு இதை அனுப்பி வைங்க. இல்லை ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சேனலை அனுப்பி, உன் ராசிக்கு என்னவோ இதில் பார்த்துக்கப்பா, இதில் கொஞ்சம் நிறைய தகவல் சொல்லியிருக்காங்க, ஈஸியாக உன்னை சரி பண்ணிக்க முடியுமா, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியுமா, ஏதாவது உனக்கு தேவையான தகவல்கள் இருக்கா இதில் பாரு அப்படின்னு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலை அனுப்பி வைங்க. இவ்வளவு நேரம் நாம் பார்த்தது ஒரு மிதுன ராசிக்கான பொதுவான பலன்கள். உங்களுடைய சுயஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது சில விஷயங்கள் மாற்றங்கள் வரலாம். சில பலன்கள் வந்து அதிகமாகவும், நாம் சொன்ன பலன்களே சில விஷயங்கள் அதிகமாக இருக்கலாம், சில குறைவாக இருக்கலாம். அதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள், தசா புத்திகள், உங்களுடைய லக்னம், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு சில சில மாறுபாடுகள் வரும். உங்களுடைய ஜாதகத்துக்கு துல்லியமான பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சரியான அனுபவம் உள்ள பல்வேறு வகையான பரிகாரங்கள் அல்லது தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லக்கூடிய ஒரு நபரை அணுகி உங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு விடைகளை கண்டு சரியான ஒரு வழிகாட்டுதலையும் சரியான தெளிவையும் வாங்கிக்கிட்டு அடுத்து வரக்கூடிய காலங்களை நீங்கள் இனிமையாக கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.